ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு வந்துருக்கூடிய கார்களை பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா maruti ertigaங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு, விடிஐ ஆப்ஷன் வேரியண்ட்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டியோட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தை தாண்டி ஓடி இருக்கும். ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஃபுல்லாக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா கண்டிஷனில். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா seat cover, floor mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. அவுட்லுக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட் பாலிஷு, சின்ன சின்ன மைனர் ஒர்க்கெலாம் இருக்குது, ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் பாலிஷ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா வண்டி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றரை லட்சம் வரைக்கும் கிடைக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸுமே லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணும் உறவுகளே. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷனும் இருக்குங்க. லோன் எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சொந்த வீடு, சிபில் ஸ்கோர் எழுநூறுக்கு மேலே இருக்கணும். ஆறு மாதம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு கரெக்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லோன் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா கேட்டு வாங்கிக்குவாங்க. diesel வேரியண்ட்டுங்க. செவன் சீட்டரில் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. மைலேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு பதினெட்டு சாலிடாக வந்துடும். ஸோ நீங்கள் maruti ertiga பார்த்தீங்கன்னா diesel வேரியண்ட்டு கம்பெனியில் வர்றதில்லைங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு தான் வருது. ஒரு ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் ertiga தேடிட்டு இருக்கோம், வந்து பாருங்கள். இதுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை விலையை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகேந்திராவிலேருந்து மரோசாங்க. இதுவும் ஒரு செவன் சீட்டர் வண்டிங்க. ஸோ பியூர் ஒயிட்டில் வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. பெரம்பலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க, ஒன் இயரு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தாங்க, நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. மேனுவல் ஏசி கண்ட்ரோல் வந்துடுங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எப்பயுமே ஜென்ரலாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட ஒர்க்கு இருக்கும். ஆயில் சர்வீஸு இன்னும் உங்களுக்கு தேவையான ஒர்க்கெலாம் செய்கிற மாதிரி. ஸோ எப்பயுமே யூஸ்டு வெஹிக்கிள் எடுத்தால் கண்டிப்பாக ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை இருக்கும். ஸோ வண்டி எடுத்தால் வேலை இருக்கிறதெல்லாம் பாசிபிள் கிடையாதுங்க. கண்டிப்பாக வேலை எடுத்தால் சின்ன சின்ன ஒர்க்கெலாம் இருக்கும். இந்த வண்டிலாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு புதுசு பதினாலு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். இந்த வண்டி இவங்க கோட் பண்ணியிருக்க வேலை பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான் கோட் பண்ணியிருக்காங்க.
அதுவும் செவன் சீட்டரில் நல்ல டீசலில் மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு லோன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே கிடைக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரலில் கேப்டன் சீட்டு கொடுத்துருக்காங்க. தேர்ட் ரோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சென்ட்ரு ஏசியோடு வந்துடுதுங்க. ஃப்ரண்ட்டில் உட்காரவங்களுக்கு ஃப்ரண்ட் ஏசி வந்துடும். மேலே உட்காரவங்களுக்கு மேலே சென்ட்ரு ஏசி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ சென்ட்ரலாக வந்துடுங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்குது. ஸோ ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டி பார்த்திங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஸோ எடுக்கிறவங்க ஆயில் சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Maruti Ciazங்க. சாக்லேட் ப்ரௌன் கலரு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. விடிஐ ப்ளஸ் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் தள்ளுறதோ புகை தள்ளுறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கும். sedan இல் diesel வேரியன்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்டே இருக்குது. ஸோ டீலர்ஸுங்க யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக பெட்டரான ப்ரைஸ்க்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். டீலர் ரேட்டுக்கு இந்த வண்டி கிடைக்கும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க. ஒரு ஒரு டோரில் மட்டும் ஸ்க்ராச்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வண்டி பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு விடிஐ ப்ளஸ் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா branded seat cover, floor mat எல்லாமே போட்டிருக்காங்க. கிலோமீட்டருமே பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சம்திங் ஓடி இருக்குது. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடுங்க. Five speed manual, power window, central lock எல்லாமே வந்துடுங்க. அந்த ரைட் சைடு டோர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஃபேடாக இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம டச்சப் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டியில் ஒர்க் எதுவும் இல்லைங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா fancy number one two three. வண்டியோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி ஐம்பது லிட்டருக்கு மேலே இருக்குங்க. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பட்டன்லாம் இருக்குது. சென்னை நம்பர்னாவே மேக்ஸிமம் ஃப்ளட்டு வெஹிக்கிளாக தான் இருக்கணும்னு நிறைய பேர் நினச்சிட்றாங்க. ஸோ வண்டி நம்ம கொடுக்குற வண்டி பார்த்திங்கன்னா செக் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் கம்பெனி வெஹிக்கிள் தான் நம்ம கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டி தாங்க கொடுத்துட்ருக்கு நம்ம வியூவர்ஸுக்கு. மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா கலர் ஃபேடாக இருக்குது.
ஸோ இந்த வண்டியிலுமே எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கண்டிப்பாக ஒர்க் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா கியா பிராண்ட்லேருந்து சோனட்டுங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். பின்னாடி டெயில் லேம்ப்லாம் பாருங்கள், க்ரோம் ஃபினிஷிங் கொடுத்து வண்டி அவ்வளோ அட்டாசமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டென் தௌசண்ட் இது வரைக்கும் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி லிட்டர்ஸ் வருங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாதுங்க. கம் இது வரைக்கும் சர்வீஸ் எல்லாமே கம்பெனியில் தான் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எடுக்கிற கஸ்டமருக்கு உண்மையிலே வண்டி ஒர்த்தபுளாக இருக்குங்க. நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நமக்கு பதிமூணு லட்ச ரூபா வரும். இது காரோட இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே இருக்குது. இந்த வண்டிக்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் வாங்கிக்கலாங்க. லோனுமே நாமளே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் இருந்தால் போதும், இந்த காரை தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். யூஸ்டு கார் தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ஓடி இருக்குது. உங்களுக்கு கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும், ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் வந்துடும். நல்ல ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. கியா சோனட் பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கொடுக்கும். இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.